எதையாச்சும் ஒன்று அட்வைஸ் வச்சு உட்காந்து ஒரு புத்திமதியை சொல்லுவோம். குடிக்காதையா வைக்காதையா, இப்படி கல்யாணம் முடிச்சு இத்தனை வருஷம் ஆச்சு, ஒரு கால காலத்தில் நானும் நம்ம நாலு மனுஷங்களை போட இருக்கணும்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறானே.
ஆ ஆச்சு, ஆ கேட்க மாட்டேன்.
எவனோ அவனுக்கு செய்வனை வச்சிருக்கியான், என் பேச்சை கேட்கக்கூடாதுன்னு சொல்லி.
ஆ கேட்கக்கூடாதுண்டு.
ஆமாம், நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
நான் என்ன சொல்கிறேன், இல்லை அவனை அவனை ரொம்ப அவசியம் வச்சுருக்கணுமா, புருஷனை மாற்றி போருன்றேன்.
புருஷனை மாற்றி போடுவான்,
என்னம்மா உலகத்தில் என்னென்னத்தையும் மாற்றிக்கிட்டு இருக்காங்க.
அவனை மருந்தை வச்சுட்டு வேணா கொன்ன வேணா செய்வேன், அதை செய்ய மாட்டேன்.
அடி சண்டாளி, நான் மாற்றுனதேன்னு சொன்னேன், நீ கொல்லணும்டே சொல்கிறியா?
அப்படி புருஷனை விட்டுட்டு வேற புருஷனை பிடிச்சோம்னா புருஷனை மா பிடிச்சிட்டா சொல்லுவாங்கல்ல.
அந்த கேஸுக்கு அலைய முடியாது. அப்போ நீ நீ சொல்கிறதே ரைட்டு.
ஆமாம், அந்த சொல்லு எதுக்கு நம்மளுக்கு? என்ன இப்படி உட்காந்துருக்கீங்கள, என்னவா
போயிட்டு போகிறேன்.
பஸ் இல்லையா? உட்காந்துட்டு போங்க. என்ன என்னை பார்த்தோன்னே எல்லாம் எந்திரிச்சு போறீங்க, என்னவா?
உன்னை பார்த்தோன்னே அவ்வளோ பிரியம்.
நானே உங்கள்கிட்ட ஒரு விவரம் கேட்டு தெரிஞ்சுட்டு போகலான்னு வந்து இப்படி ஆளுக்காளுக்கு போனீங்கன்னா நானும் இறங்கி போயிடுவேன்.
நீ விவரம் தெரியாத இல்லையா?
வீட்டுக்கு போகலான்னு கேட்டு என்ன ஒரு மனசை, என்ன ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்தோன்னே ஆளாளுக்கு போகிறது, ஆ ஒரு இது இல்லாமல் நீ என்ன பார்த்தா எனக்குன்னா எப்படி தெரியுது உங்களுக்குலாம்?
ஏமா நீ விவரம் தெரியாத இல்லையா? இல்லை நீ விவரம் தெரியாத இல்லையா?
ஆமாம், நான் ஒரு விவரம் பெரியா பிள்ளை, ஏதோ இதாகி போயிட்டேன்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுட்டு போகணும்னு வந்தேன்.
விவரம் தெரியாத
மைக்கை போடாதனே, மைக்கை அமர்த்தி வேணும். அமர்த்திட்டாரியா? பெரிய இப்படி தான் இப்படி தான் மைக் செட்டு வேணும். ஆமாம், நான் பேச மாட்டேன். அது மைக்கை போ பா போட்டு விட்டேன்.
இப்போ உள்ள
மைக்கை ஆன் பண்ணிக்கப்பா. பெரிய இளையராஜா மகன் மைக்கில் தான் பேசுவான், இல்லைன்னா நான் பேச மாட்டான்.
போடுத்தாமா இருக்கு. ஆ ஆ பேசுங்க, சொல்லுமா.
ஆமாம்,
என்னம்மா உன் பிரச்சனை வந்தது என்னம்மா?
ஒரு பொம்பளை பிள்ளை தனியாக வந்திருக்கேன்.
காணாம பொம்பளை பிள்ளையா?
பொம்பளை பிள்ளை தனியாக, நான் தான் பொம்பளை பிள்ளை.
நீ தானா?
ஆமாம்,
பொத்தி இருக்க வட்டியும் ஒன்றும் தெரியல, அதனால தான் பார்த்தேன்.
உள்ளுக்க பொத்தி ஏதாச்சும் பார்த்து பயந்துட்டீங்கன்னா அதுக்காண்டி தான்.
பயந்துருவண்டு பயந்துருவண்டு பொத்தி இருக்கியா?
மைக்கெல்லாம் இல்லைங்க, என் வீட்டுக்கார காணோன்னு தேடிட்டு வந்தேன்.
ஆ என்ன நாலு அஞ்சு மணி ஆச்சுன்னா உனக்கு போ புருஷன் வந்துடுது.
நாலு அஞ்சு மணிக்கு தாங்க என் புருஷன் ஞாபகமே வருது.
அதுக்கு முதல்ல வரல.
இல்லை விடிய போகிற சமயத்தில் அவனை காற்று பார்க்குறதுக்குள்ளேயும் படாத படப்படு. பத்து மணி ஆனால் எங்கள் ஒயின் ஷாப் வாசல் பன்னெண்டு மணிக்கு திறந்துறாயின்னு ஓடிடுறியான்.
ஆ ஓஹோ,
அதுக்குள்ளேயே அவனை பிடிச்சி உட்கார வச்சாதான், இந்த டயத்தில் பிடிச்சி உட்கார வச்சாதான் காலையில் எவனாச்சும் வேலைக்கு போகிற வேணா அவனை கையில் பிடிச்சி கொடுத்து வேலைக்கு போக சொல்ல முடியும்.
இந்த டயத்துல தான் அவன் தெளிஞ்சு கரெக்டாக இருப்பேன். இந்த இவராண்டுவார் உன் புருஷன், இந்த உன் புருஷன் இவராண்டுவார்.
அதை விட்டுட்டோன்னு நினச்சிக்கோங்க. ஏய் நீ என்ன என் புருஷனை காணான்னு தேடிக்கிட்டு இருக்கேன்.
ஏ இவர் இல்லையா? இல்லை இல்லையா? சரி சரி சரி.
ஆனால் என் புருஷனை மாதிரி ஒரு நல்லவனை நீங்கள் இந்த உலகத்தில் பார்க்க முடியாது.
எப்படி சொல்கிற?
அப்படி ஒரு தங்கமான மனுஷன்.
எப்படி?
அப்படிதான் சொல்கிறேன்ல, தங்கமான மனுஷனா தங்கமான மனுஷன் தான்
ஆமாம், அதுக்கு ஒரு ஏதாச்சும் உதாரணம் சொல்ல வேணாமா?
அவன். வா புருஷன் சொல்லக்கூடாது, புருஷன் பேரை சொன்னோம்னா அப்புறம் அவ்வளோதான்.
ஆ பேரை சொல்லலாமா?
ஆ
நல்ல வீண்டு சொன்னேன் இல்லை, தங்கமான வீண்டு, அதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல வேணாமா?
தங்கமானவன் தான், ஆனால் கொஞ்சம் என்ன குடிகார பையன், குடிப்பான்.
ஆ என்ன பண்ணுறேன்? குடிச்சிட்டு
குடிச்சானே என்னை தூக்கி போட்டு அதுலேயே அடிக்கிறியா.
அப்புறம் என்ன பண்ண போகிறோம்? கல்யாணம் பண்ணி உடனே சாம்பிராணியாக ஓடுவாங்க.
நானும் அவனை அடித்து தான் பார்க்குறேன், மிதிச்சு தான் பார்க்குறேன், ஒன்றும் சரிப்பட மாட்டேங்கிறேன்.
ஆ
நான் எதிர்த்து பேசுனா அவனும் எதிர்த்து பேசுனியான்.
ஐயப்பா, அப்படித்தான் பேசுவாங்க.
நான் செம்பை தூக்குனா அவன் கரண்டியை தூக்குறியான்.
ஆ ஆ
நான் விளக்கமாத்த தூக்குனா அவன் என் செருப்பை தூக்குறியான்.
ஏன் ரெண்டு பேரும் வியாபாரத்துக்கு கிளம்பிட்டீங்களா?
எதையாச்சும் ஒன்று அட்வைஸ் வச்சு உட்காந்து ஒரு புத்திமதியை சொல்லுவோம், குடிக்காதையா வைக்காதையா, இப்படி கல்யாணம் முடிச்சு இத்தனை வருஷம் ஆச்சு, ஒரு கால காலத்தில் நானும் நம்ம நாலு மனுஷங்களை போட இருக்கணும்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறானே.
ஆ ஆச்சு. ஆ கேட்க மாட்டேன்.
எவனோ அவனுக்கு செய்வனை வச்சிருக்கியான், என் பேச்சை கேட்கக்கூடாதுன்னு சொல்லி.
ஆ கேட்கக்கூடாதுண்டு.
ஆமாம், நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
நான் என்ன சொல்கிறேன், இல்லை அவனை அவனை ரொம்ப அவசியம் வச்சுருக்கணுமா, புருஷனை மாற்றி புருன்றேன்.
புருஷனை மாற்றி போடுவான்,
என்னம்மா உலகத்தில் என்னென்னத்தையும் மாற்றிக்கிட்டு இருக்காங்க.
அவனை மருந்தை வச்சுட்டு வேணா கொன்ன வேணா செய்வேன், அதை செய்ய மாட்டேன்.
அடி சண்டாளி, நான் மாற்றுனேன்னு சொன்னேன், நீ கொல்லணும்டே சொல்கிறியா?
அப்படி புருஷனை விட்டுட்டு வேற புருஷனை பிடிச்சோம்னா புருஷனை மா பிடிச்சிட்டா சொல்லுவாங்கல்ல.
அந்த கேஸுக்கு அலைய முடியாது. அப்போ நீ நீ சொல்கிறதே ரைட்டு,
ஆமாம், அந்த சொல்லு எதுக்கு நம்மளுக்கு? அவன் எதுக்கு பூமிக்கு பாரமாக இருந்துக்கிட்டு? ஒன்று வீட்டுக்கு பிரயோஜனமாக இருக்கணும், இல்லை நாட்டுக்கு பிரயோஜனமாக இருக்கணும்.
அதை சொல்லு. ஆமாம் ஆமாம்.
ரெண்டுக்குமே பிரயோஜனமே இல்லை.
ஆ
அதனால் நான் சொன்ன ஐடியாவை ரெண்டு பேரும் செஞ்சுட்டு சேர்ந்து நம்ம அந்த வேலையை பார்ப்போம்.
ஆ ஆமாம், அதை செய்வேன்.
அப்புறமா நீங்கள் ஒரு நல்ல மாப்பிள்ளையாக பாருங்கள், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
உனக்கா? உனக்கு அப்பா.
ஆமாம், ஆனால் இங்கே பாருங்க, திரும்பி இந்த எடுவட்டு நாய் மணி பார்த்துடக்கூடாது, இந்த பொறுக்கி பையன் மணி பார்த்துடக்கூடாது, முடிச்ச வைக்க மணி தான் பார்க்கக்கூடாது.
ஆ இல்லை இல்லை, சூப்பர் ஆளாக பார்க்குறேன். ஆ இப்போ மேடையில் பார்க்கவா, அங்கே உள்ளே பார்க்கவா?
இல்லை எப்படி பார்த்தாலும் செய், நல்லபடியாக செஞ்சால் தெரியும்.
நான் சொல்கிறத கேளு.
என்ன பண்ணி உள்ளுக்க கையை விடுற, என்ன என்ன நீ என்ன கணக்கில் தெரியுற?
இல்லை உனக்கு சரியாக வருமான்னு பார்க்குறாரு.
ஆ சரி, உள்ளுக்க வச்சுருக்கிய எதுவும்? சரி உள்ளுக்க வச்சுக்க, இப்போதைக்கு எடுக்காத, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், வெளியே தெரிஞ்சிடும், வேண்டாம், உள்ளுக்கே வச்சுக்கோ.
இப்போதைக்கு ரெண்டு பேர் நம்ம மைசீட்டு போடுறவரும் வீடியோ எடுக்கிறவரும் தான் கதிச்ச ஆளாக தெரியுது.
ஐயே, அவங்க ரெண்டு பேரும் திருவிக்கிட்டே இருக்கிறதுக்கு பாவம் அந்த அண்ணனே அசந்து போய் தூங்குறாப்புல.
ஆமாம், நல்லதானம்மா. ஏ ஏய் சும்மா இருக்கிறதுக்கு திருகிட்டே இருக்கு, நல்லா இல்லையா?
ஏய் எப்போ பார்த்தாலும் திருவிக்கிட்டே இருந்தால் நல்லாவா இருக்கும்? போய் அங்கிட்டு போத.
அதெல்லாம் சொல்லிடுவோம், ஓயாமல் திருகாத எரியும், விட்டு விட்டு திருகுன்னு சொல்லிடுவோம்.
ஆ அப்பப்போ இதை போமா பார்க்கணும்னு சொல்லி நீ சொல்லணும்.
ம் ம்
இப்படி தான் என்னை ஒரு போ பொண்ணு பார்க்க வந்தாங்க.
ஆ உடனே அப்புறம் என்ன, நல்லா சந்து வந்தெல்லாம் அடைப்பேன்.
ஒரு கொத்தனார்கார் வந்தார். அவன் வர்றப்ப தூக்கு குண்டு மட்டக்கம் போட வந்துட்டியான்.
ஆமாம், அதை வச்சு தான் வேலை பார்க்க முடியும்.
ஆ வேலைக்கு போனதோடு அப்படியே வந்துட்டியான்.
ம் ஆ
எனக்கு ஒரே அவன் குண்டை பற்றினே ஒரே பயம்.
ஏன் குண் வந்து வராமல் குண்டை ஏன் பார்த்த நீ?
குண்டை பார்த்தாயே பயமாக தான் இருக்கும். அவன் குண்டைவா பார்த்தேன், அவன் கையில் வச்சிருக்க குண்டை பார்த்தேயா?
ஆ தூக்கு குண்டை பார்த்தியா?
ஆமாம், தூக்கு குண்டை, அது எப்போ தூக்குன்னு பார்த்துக்கிருந்தேன்.
இல்லை நான் கூட நான் கூட அவன் குண்டை பார்த்து விட்டியாக்க ஓதம் கீதம் பண்ணுமா?
சரி அதை பார்ப்பேனா? அதை நான் பார்க்கல.
சரி சரி
இவர் தான் மாப்பிள்ளைன்னு எங்கள் அம்மா சொல்ல, அம்மா நானும் வாங்க மாப்பிள்ளைன்னு சொல்ல, ரெண்டு பேரும் மாப்பிள்ளைய படிச்சுட்டு அங்கேருந்து குடு குடுன்னு பக்கத்து வீட்டுக்காரங்க ஓடி வந்துச்சு.
சொல்ல. ஆ ஆ ஐயா
என்னடி உனக்கு பொண்ணு பார்க்க வந்திருக்காங்களாம்ல, மாப்பிள்ளை கொத்தனார் வேலை பார்க்குறாம்ல அப்படின்னு சொல்லிச்சு.
ஆ சரி.
ஆமாக்கா நானும் கல்யாணம் முடிக்க போகிறேன், எனக்கு வயசாகி போய்கிட்டே இருக்குல்ல அப்படின்னு சொன்னேன்.
ஆமாம் ஆமாம்.
அடி சண்டாளி எடுக விட்ட மக அப்படின்னு என்ன பேச்சுன்னு கிடையாது.
ஏன் கல்யாணம் முடிக்கிறதுக்கா?
ஆமாம் இங்கே பாரு, நீ நல்லா இருக்கணும்னு நினச்சிருக்க, இந்த கொத்தனார் பையில மட்டும் நீ கல்யாணம் முடிச்ச உன் வாழ்க்கை அதோட போச்சுன்னு சொல்லி போச்சு.
ஆ அப் அப்படிலாம் சொல்லாதம்மா, அப்படிலாம் சொல்லாதம்மா.
எனக்கு பகீர்னு அடிச்சு போச்சு.
நல்
நான் என்ன ஏங்க அப்படி சொல்கிறேன்? நல்லா ஒரு நாளைக்கு இவர் தான் அவ்வளோ சம்பளம் வாங்குறாங்களாம். ஒரு நாளைக்கு ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா மனுஷன் சம்பாரம் வாங்குறாப்புல. முப்பது நாள் மாதத்தில் முப்பது நாள் வேலை இருக்குது, நம்மளாம் லீவ் போட்டுக்கிட்டாதான். இதுக்கு மேலே என்ன வேணும்னு கேட்டேன். நீ நினைக்கிற மாதிரி அவன் கொத்தனார் வேலை மட்டும் தான் பாப்பான்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? அப்படியே மற்ற கம்பை வச்சு ஏற்றுனானா இறக்க மாட்டான்னு சொல்லிடுச்சு. அது சொன்ன சொல்ல பார்த்து நான் கொத்தனாரே வேணான்னு முட்டேன்.
இல்லை, அனுபவம் இல்லாமல் சொல்ல முடியாதுல்ல அப்படி.
செவுரை வச்சே அந்த போடு போடுவானே, அந்த குண்டை வச்சு தூக்காமல் இறக்கிட்டு இருப்பேன்.
ஆ சரி,
நம்மளும் வாய் கொஞ்சம் அதிகமாக பேசுவோம்.
ஆமாம் ஆமாம்.
அதனால அவன் எதை வச்சு அடைப்பான்னு தெரியாது சொல்லிட்டு வேண்டாம்னு சொல்லி விட்டேன்.
உங்கள் வாயில் மணியாச்சை வச்சு அடைச்சி சொல்லிடுவோம். பேசாம இரு.
நான் தான் வச்சிருக்கேன்ல.
வச்சிருக்கியா மணியாச்சு?
ஆமாம், இப்படி எவன் எதுக்குமா பேசுகிறான்னா அவன் வாயில் வைக்கிறது தான் வச்சுருக்கேன்.
காமி, நான் பார்க்கல. ஒரு
சரி போனா போயிட்டு போகுதுன்னு வேற ஒருத்தரை போட்டு பார்க்க.
அதான் ஆமாம் தான் அந்த ஒத்தனார்.
அந்த வே கொத்தனார் வேணான்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்படியெல்லாம் போவேனா நான்?
சரியா சரி சரி சரி.
நான் போக மாட்டேன்.
ஆ ஆ
அடுத்ததாக ஒரு மாப்பிள்ளை வந்தார்.
சரி.
அவர் யார் தெரியுமா?
என்ன வேலை பார்க்குறாரு?
அவர் நான் வேலை பார்க்குறாரு. எங்கள் ஆத்தா சொல்லிச்சு, இப்படி வந்தாங்க வந்தால் எவனாச்சும் கெடுத்து போடுவாங்கன்னு சொல்லிட்டு என்னைய ஏதாச்சும் சொல்லி கெடுத்து போகிறாங்களே.
ஆ
பொண்ணு மாப்பிள்ளை வந்தாருன்னா என் மனசை கெடுத்து போடுறாங்க.
அதாச்சும் எனக்கு ஏதாச்சும் சொல்லி கொடுத்தா நீ எதுக்கு மாப்பிள்ளை வாக்கா?
அதனால நானே கிளம்பி ஊருக்கு போயிட்டேன். ஆமாம், எல்லாத்தையும் ஊரில் விவரம்லாம் கேட்டுவிட்டு போயிட்டேன்.
சரி. ஆ எங்கே?
அவர் பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சர் கடைக்கார பார்த்து போச்சு. அவன் இத்தா முக்கிய நடுவில் போட்டுக்கிட்டு வரட்டு வரட்டுன்னு தேய்ச்சிட்டு கிடக்கேன்.
ஆ நீ போய் அதையும் காமிக்கிற, அவன் தேய்க்காம என்ன பண்ணுவியான்?
ஆ நான் பார்த்தேன், என்ன இவன் இத்தான் தண்டியே கவுட்டுக்குள்ளே போட்டுட்டு தேய்ட்டேன்னு தேய்ச்சிக்கிட்டு இருக்கானே.
ஆ அந்த அந்த வர்றாருமா, இந்த பஞ்சர் விட்டுறவர் இருந்தால் எட்டி பார்த்துட்டு போகிறாரு.
வந்துட்டானா? ஆமாம், சரின்னு பார்த்துக்கிருக்கேன்.
பழைய புரிச்சேன்.
துணூண்டு ஒரு ஓட்டை.
நல்ல வேளை நான் கூட துணுன்னு தான் இருக்காக்கும்னு நினச்சேன்.
ஆ அந்த ஓட்டையை போட்டு அவன் அந்த அடி அடிச்சுக்கிட்டு இருக்கானே, அது கிடச்சா என்ன செய்வியா?
அதானே ஆத்தாடி, அது நீ வச்சிருக்க ஓட்ட பெ பெருசு வேணாம்.
ஆமாம், அதனால நான் வேண்டான்னு விட்டேன். இப்படியே மாப்பிள்ளைய பார்த்துக்கிட்டு இருந்தா என்னைக்கு பார்க்கறது?
அதானே.
அதனால வேணான்னு சொல்லிட்டு கல்லானாலும் கனவி புல்லானாலும் புடுக்குன்னு இருக்காங்க.
ஆ நல் ஏய் கல்யாணம் கல்யாணம் புள்ளானாலும் புடுக்கா
ஆ ஆமாம், அப்போ அப்படி இல்லையா?
புடுக்கு இருந்தால் தான் கணவன், அது இல்லாமல் இருக்கணுன்ட்டு போய் என்ன செய்ய போகிற?
சரி, கல்லானாலும் கனவையும் புல்லானாலும் புருஷன். என் புருஷனை போல உலகத்தில் வராது. நான் என்னடா தூக்கி போட்டு அடித்தாலும் என் பின்னாடி தான் வருவார், மற்றவங்க பின்னாடி போக மாட்டான்.
அது நல்ல பழக்கம்மா.
என்னதான் கோட்டை அடிச்சுக்கிட்டு அந்த சாக்கடை ஓரத்தில் கடந்தாலும் மனுஷன் பத்து மணிக்கு வீடு வந்து சேர்ந்துருவேன்.
ஆ பல பல.
அந்த போதை இருக்கிற வரையும் தான் அங்கிட்டு படுத்திருப்பேன்.
ஆ
அதுக்கப்புறம் என்னை தேடிட்டு பின்னாடியே வந்துடுவேன்.
அப்புறம் என்ன நல்ல ஐடியாம்மா, நல்ல.
ஆமாம், இதுக்கு மேலே வந்து குடிக்கிறான்னு சொல்லி நான் தப்பாக பேச மாட்டேன்.
ஆமாம் ஆமாம்
அவர் ஏதோ ஒரு மேலே அலுப்பில் குடிச்சிட்டு வராப்புல, அவருக்கு என்ன வருத்தமோ இல்லை என்னைய நினச்சி அடிக்கிறாரா?
ஆமாம். இல்லை இல்லை இல்லை, என்ன வருத்தம்னா டெய்லி வந்து உன் மூஞ்சியை பார்த்துருப்பேன், அப்புறம் குடிக்காம என்ன பண்ணுவேன்?
அவன் மூஞ்ச நான் பார்க்கறதுல அதுக்கு அப்புறம் நான் வாங்கி எதை அடிக்க?
அப்போ நீ ஒரு பக்கம் குடிக்க முடியாதானே?
அவன் கோட்டை அடிச்சுட்டு பிசாட்டி அவன் ஜாக்கடை ஓரத்தை கிடைக்கான்.
சரி.
அதனால தான் வேண்டாம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன்.
ஆ ஆ கோளாறு பார்த்து போம்மா.
வரவா? இந்த பெட்டிக்கார் என்ன ஒரு தினுசா இருக்கார் என்னவா?
அவர் அடுத்து அவர் அவர்கிட்ட தான் உன்னைய மாட்டி விடலாம்னு பார்க்குறோம்.
அவர் அமுக்குறதுக்கு தான் லாக்கி, வேற எதுக்கு லாக்கி?
ஏன் அமுக்குனா தான் எல்லா வேலையும் செய்ய முடியும்.
எப்போ பார்த்தாலும் புழுக்கு புழுக்குன்னு அமுக்கிட்டே இருக்கு.
நீ நீ நல்லா அமுக்க சொல்லுவோம்மா, விடு.